துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இந்த ஜூன் மாத பலன்கள், ராகு கேது குரு சனி எல்லா பெயர்ச்சிகளும் உள்ளடக்கிய இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் வரும்போது பிரம்மாண்டம், அஞ்சுன்னா பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தின் வழி நீங்கள் செய்வீர்கள். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். வீட்டிலே புதன் பகவான் இருக்கிறார், பத்திலே புதன், உங்களுக்கு ஒன்பது கூடியவர் பத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே குருவும் சனியும். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, குருவும் சூரியனும். ஒன்பதாம் வீட்டில் குருவும் சூரியனும். இந்த காரியம் எல்லாவற்றிலும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றிங்கிற மாதிரி நீங்கள் எதை செய்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இந்த ஜூன் மாத பலன்கள், ராகு கேது குரு சனி எல்லா பெயர்ச்சிகளும் உள்ளடக்கிய இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு, பதினொன்றாம் இடத்திலே கேது. ஐந்தாம் இடத்திலே ராகு வரும் பொழுது இறைவன் இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதெல்லாம் கிளியர் பண்ணுவீங்க. ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் வரும்போது பிரம்மாண்டம், அஞ்சுன்னா பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தின் வழி நீங்கள் செய்வீர்கள். மனதின் நீளம் வாழ்வின் நீளம்னா இந்த வருஷம் திருவிழாவை விமரிசையாக கொண்டாடணும், வேற லெவலில் கொண்டாடணும் போன்றவைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது மிக அற்புதமாக அந்த பலன்கள் எல்லாம் நீங்கள் செய்வீங்க. சார், திருவிழா பண்ணுறதுலே ரெண்டு பேர், சில பேர்ட்டெலாம் போய் டொனேஷன் கேட்டு பாருங்க. நாங்கள்லாம் நிறைய திருவிழாக்கள் பண்ணுறவங்க, நம்ம ஸ்ரீமடம் இதில் நிறைய இன்வால்வ் ஆகிருக்கு, அதனால் சொல்கிறேன். ஸ்ரீமடத்தில் எப்போ பார்த்தாலும் வைபவம் தான். அப்போ ஐந்தாம் வீட்டிலே இந்த இந்த சுவாமி காரியங்கள் பண்ணுற விஐபிஸ்ட்டை கேட்டு பாருங்கள். உண்மையிலே சில பேர் உண்மையிலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க சரிங்க நான் பண்ணுறேன்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அப்படியா ஆக்சுவலி பதினாலாம் தேதியா, நான் பன்னெண்டாம் தேதி நான் ஊர்லேயே இல்லை, நான் டெல்லியில் இருக்கேன், அது முடித்து பதினாலாம் தேதி நான் வந்து அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், பதினஞ்சாம் தேதி வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சால் பார்க்குறேன்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்கல்ல, ஜாய் ஜாய், ஏ இங்கே பஸ்ஸு, ஏ இங்கே ஏ காந்த கண்ணழகி மாதிரி தான், டிஞ்சுக்கு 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 டின் அப்படியே எங்கே என்ன கூட்டு போகிறீங்க? பூக்குழி இறங்குறதுக்கு தான் கூட்டு போகிறோம்.
பூக்குழின்னு சொல்லிட்டு தீமதிக்க விட்டீங்க சார். சில பேர் சும்மா சீனுக்காகவே அந்த விழாவை அருமையாக பண்ணிடலாம், சிறப்பாக பண்ணிடலாம், கடைசியாக பார்த்தா நான் ஊரில் இல்லைன்னு போயிடுவான். இவனை நம்புற நேரத்துக்கு வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஒவ்வொரு கடை கடையாக போய் பத்து பத்து ரூபா வாங்கியிருந்தா கூட ஆத்தாக்கு ப திருவிழா நல்லபடியாக எடுத்துருக்கலாம். இவன் ஒரு ஆளுன்னு இவனை நம்பிட்டு உட்காந்துருந்தது தான் நம்ம பண்ண தப்பு. ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது பிரம்மாண்டமான திருவிழா பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க. ஆனால் கரெக்டான ஸ்பான்சராங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், கேது பதினொன்று இருக்கும்போது சூரியனுடைய வேலையை கேது செய்கிறார். மூளை மற்றும் ஹிருதயத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான காரணிகளாக இந்த கேது பகவான் இருப்பார். அது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பத்தாம் வீட்டிலே புதன் பகவான் இருக்கிறார். பத்திலே புதன், உங்களுக்கு ஒன்பது கூடையர் பத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே குருவும் சனியும். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, குருவும் சூரியனும். ஒன்பதாம் வீட்டில் குருவும் சூரியனும் இருக்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தேவையில்லாத ஆட்களை உங்கள்கிட்ட இருந்து ஒதுக்கி வைக்கிறது. தேவையில்லாத ஆட்கள். சார், ஒரு பேராசிரியர் ஒருத்தர், அவருக்கு என்ன ஆயிருக்கு, ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாங்க. பேராசிரியர் ஒருத்தருக்கு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி. பேராசிரியர் போகிறார், அவர் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அவர் வீட்டில் படுத்திருக்கார். படுத்திருக்கும் போது அவருக்கு ரொம்ப நாள் வருத்தம், பக்கத்து வீட்டுக்காரன், அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரன் அவரை வந்து பார்க்கவே இல்லை. இருபது வருஷமாக பக்கத்து வீட்டில் தான் இருக்கான், ஆனால் அவன் வந்து பார்க்கவே இல்லை. இவருக்கா மனசு கஷ்டமாயிருச்சு, எங்கே இவன் ஏன் நம்மளை பார்க்க வரவே இல்லை, மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. சரி போனால் போகிறான் அண்டு பைபாஸ் சர்ஜரி, உடம்பெல்லாம் அப்படியே ஸ்ரிங்க் ஆயிடுச்சு. கொஞ்சமாக எந்திரிச்சு நடமாடலான்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் எந்திரிச்சு நடமாடுறாரு. பொறுமையாக நடந்து வர்றார். வாசலில் பொறுமையாக நடந்து வர்றார். நடந்து வரும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி தயங்கி தயங்கி வரான். ஒரு ஒரு மாதம் இருக்கும். பொறுமையாக வந்து வணக்கம் வணக்கம், கேள்விப்பட்டேன், சொல்லுங்கள், இந்த இந்த பைபாஸ் சர்ஜரி, ஆமாம், டாக்டர் என்ன சொன்னார்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைபாஸ் பண்ணிட்டாரு, ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னார். நம்பாதீங்க. எடுத்தோன்னா சொல்லியிருக்கான், நம்பாதீங்க, டாக்டர் அப்படி தான் சொல்லுவான், நம்பாதீங்க. இவர் உடனே என்ன நம்பக்கூடாது, இல்லை நல்லா ஆயிடுவீங்க, உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்லுவான், ஆனால் நம்பாதீங்க அப்படின்னோடனே, சரி இப்போ நான் என்ன செய்யணும், என்ன சாப்பிட்றீங்க? இந்த இது மாதிரி அப்பளம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் சாப்பிடக்கூடாது எல்லாம் சொல்லியிருக்காரு. இருங்க இருங்க, அது மட்டும் சொல்லியிருக்க மாட்டார், நான் சொல்கிறேன் பாருங்க. அப்பளம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் சாப்பிடக்கூடாது, உப்பு கம்மியாக சாப்பிட்ணும், டெய்லி பொறுமையாக மூச்சை இழுத்து இழுத்து விடணும், இதெல்லாம் கரெக்ட் சொன்னாரா? எப்படி டாக்டர் சொன்னதெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு இது மாதிரி சர்ஜரி பண்ணியிருக்காங்களான்னு பேராசிரியர் கேட்டிருக்காரு. இவனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம் அந்த பக்கத்துக்காரனுக்கு. எனக்கு எதுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், நான் என்ன ஊரார் சொத்தை கொள்ளடிச்சேனா, இல்லை யார்ட்டையாவது கடை வாங்கிட்டு ஓடி போயிட்டேனா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் பண்ண உனக்கு அதனால தானே நீ போய் நம்மளை சொல்கிறான் போல இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் சார் அவன். அப்புறமா இவர் யோசிச்சிருக்காரு, இப்போ நமக்கு ஏன் இந்த சர்ஜரி நடந்தது, நம்ம என்ன ஊரா சொத்தை கொள்ளடிச்சோமா, இல்லை யார்ட்டையாவது கடை வாங்கி ஓடி போயிட்டோமா, இவன் ஏன் இப்படி சொன்னான்? சார், சில நண்பர்களை இந்த இம்சங்களை எல்லாம் பக்கத்தில் வச்சுக்காம இருக்கிறதே நல்லது. இதுங்க வந்து அட்வைஸ் பண்ணுறேன் அட்வைஸ் பண்ணுறேன்னு இருக்கிறதையும் குழப்பிட்டு போயிடும். டாக்டர் அப்படி தான் சொல்லுவார், நம்பாதீங்க, நீ கண்டிப்பாக செத்துருவீங்க, இது ஒரு அட்வைஸு. இவன்ட்டெல்லாம் போய் கேட்டீங்க பார்த்தீங்கன்னா வாண்டடாக வீடு தேடி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போவானுங்க. அதனால இந்த துலாம் ராசிக்காரர்களாம் ஐந்தாம் வீட் ஆறாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது வாசலே கேட்டு போட்டுருங்க. வெட்டி பேச்சுக்கு வீண் அரட்டைகளுக்கு இங்கே இடமில்லை. இந்த டீ கடை வாசல் எழுதுகிற மாதிரி அரசியலுக்கு இடமில்லைங்கிற மாதிரி வெட்டி பேச்சு பேசுவதற்கு இடமில்லை அப்படின்னு போட்டுருங்க. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், பல நேரங்களில் நாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கோம், நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிறதே இவனை தான். இவெல்லாம் ஜென்மத்துக்கும் உருப்பட போகிறதில்ல. ஏன் சொல்லுங்க? ஏன்னா ஒரு வெட்டி முண்டம், வீணாக போன தண்டம், அதனால இவன் இப்படி தான் பேசுவான். அப்போ துலாம் ராசிக்காரர்கள்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருஷம் நீங்கள் நல்ல நண்பர்களோட சேர்த்துக்கிட்டு நல்லபடியாக முன்னேறினீங்கன்னா ரொம்ப நல்லா முன்னுக்கு வருவீங்க. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் மிக அற்புதமான பலன்கள்லாம் ஏற்பட போகிறது. சூப்பராக டெவலப் ஆக போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் காட்டில் மழை. துலாம் ராசிக்காரர்கள் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு எனும் தத்துவத்தின்படி இந்த ஜூன் மாதம் நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றி பெறப் போகிறது. எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றிங்கிற மாதிரி நீங்கள் எதை செய்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க, அடிக்கடி பிள்ளையாரை வணங்குங்க, பிரத்யங்கரா தேவியை வணங்குங்க. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானால் ஒரு புதன்கிழமையான விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போங்க. அதே மாதிரி சூரியனோடு சேர்ந்த குருங்கிறதுனால அப்பா வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதே அதனால் அப்பா வழி சொத்துக்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து நீ பிளட்ஜு பண்ணாமல் அதை வச்சு படைங்க, காப்பாற்றுங்க. ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் இருக்கிறார். மிக அற்புதமான ஒரு விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். உங்களுக்கு லவ் எல்லாம் வரும். அதனால் காதலிக்கிறீங்க, உங்களுக்கு காதலெல்லாம் வந்து பெருக்கெடுத்து ஓடும். உங்கள் மனைவியோட சண்டை போட்டீங்க, இந்த மாதம் ஃபுல்லாக ஒரே காதல் கவிதையாக எழுதி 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 சார் இந்த லவ் பண்ணுறது, நீங்கள்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் வேறு, உங்களுக்கெல்லாம் ஒரு லவ் வந்துருச்சுன்னா உங்களை அவ்வளோதான், இமயமே எழுந்து நின்று வந்து பண்ணாலும் உங்களை தடை பண்ண முடியாது. சமீபத்தில் ஒரு விளம்பரம் பார்த்தேன், அப்படி தான். இது வந்து இமாச்சல பிரதேசத்துலேருந்து வந்த ப்ராடக்ட்டுன்னு நம்புறீங்களா? நம்புறீங்களான்னா என்ன செய்யணும்? இப்போது விளம்பரம் ஒன்று வருது, இது இமாச்சல்லேருந்து வந்த ப்ராடக்ட்னு நம்புறீங்களா? இமாச்சல்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்ட்டு இது நம்புறீங்களா? ஆனால் அது ஒன்று இமாச்சல்லேருந்து எக்கோ அடிக்குது. ஆ பார்த்தீங்களா, இமாச்சலே சொல்லிருச்சு இது உங்கள் ப்ராடக்ட் தான். ஏய் என்னடா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் புது புது இன்னோவேஷன்ஸை தருவார், நியூ நியூ ஐடியாலஜிஸ் டெக்னாலஜிஸ்லாம் தருவார்.
அதனால் துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாட போகிறீர்கள். இந்த மாதம் முழுவதும் செலிப்ரேஷன் தான். ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலே உதயமாக இருக்கிறது. பெனாங் வாழ் மக்கள் எல்லாம் என்னை நேரடியாக சந்தியுங்கள். மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். அங்கே இருக்கிறவங்களாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.